விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே.
இன்னைக்கு நல்ல நாளா இருக்குமா? இந்த குரலொலிகள் எல்லாம் சும்மா இருக்கிறது இல்ல. இந்த சுய பேச்சு இருக்கே, அதை அடக்கணுங்கிறது அதுதான் ஆழ் மனதின் குரல் என்பதை அறிஞ்சிக்கலாம். ஆழ் மனதினுடைய குரலை நாம் கேட்கும் போது இத்தனை பயன்களையும் நீ பெற வேண்டும் என்றால்,
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒளிரும் விழிப்புணர்வு காணொளி தொடர்.
குரல் ஒலிகள் எப்போது நம்மளை சூழ்ந்து இருக்கும். நாம கருவறையில் இருக்கிறப்ப கூட நம்முடைய தாயினுடைய குரல் ஒலியை கேட்டிருப்போம். பிறந்த பிறகு தாய், தந்தை, சகோதரர்கள், சகோதரிகள், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், சந்திக்கும் நபர்கள் மற்றும் வானொலி, தொலைக்காட்சி, கணினி வலைதளங்கள், சமூக வலைதளங்கள், கீதங்கள், சங்கீதங்கள் போன்று பல்வேறு குரலொலிகளை நாம் கேட்டிருக்கிறோம். இதெல்லாம் போதாதுன்னு நம்ம மனசு வேற எந்த நேரமும் தானா பேசிக்கிட்டே இருக்கும். இந்த சுய பேச்சு நாம் சந்திக்கிற நபர்கள், நிகழ்வுகள், சூழல்கள் மற்றும் பிரச்சனைகளை ஒட்டி தான் இருக்கும். இது நம்மளுடைய பயங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், கடந்த கால அனுபவங்கள், சமுதாய எதிர்பார்ப்புகள் இவைகளை பிரதிபலிக்கிறதாக இருக்கும். உதாரணமா, இன்னைக்கு நல்ல நாளா இருக்குமா? நான் கதவை பூட்டுனா இல்லையா? இந்த பிரச்சனைய எப்படித்தான் தீர்க்க போறேனோ போன்ற மன அங்கலாய்ப்புகள். இந்த குரலொலிகள் எல்லாம் சும்மா இருக்கிறது இல்ல, அவைகளை நம்மளை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய உணர்வுகள், நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், கருத்துக்கள், செயல்கள், எதிர்வினைகள், சமுதாய எதிர்பார்ப்புகள், அடிப்படை அடையாளங்கள் அனைத்தையும் பாதிக்கும். அவைகளுக்கு நிறத்தை கொடுக்கும், மனத்தை கொடுக்கும், வரி வடிவத்தையே கொடுக்கும்.
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை, லைக் பட்டனை சொடுக்கவும்.
மேலே சொன்ன பல்வேறு உட்புற வெளிப்புற குரல் ஒலிகளுக்கும் கூச்சல்களுக்கும் மத்தியிலே ஆழ் மனதினுடைய மெல்லிய குரலை கேட்பது என்பது குதிரை கொம்புதான். ஆனா அது மட்டும்தான் நம்முடைய சுய விழிப்புணர்வை வளமாக வளர்க்கும். இந்த வெளிப்புற குரல் ஒலிகளை அடக்கிறதுங்கிறது கொஞ்சம் ஈஸியானதுதான். வானொலி, தொலைக்காட்சி, கணினி, வலைதளங்கள், நண்பர்கள், கூடுகைகள், கொண்டாட்டங்கள், இவர்களுடைய நேரத்தை குறைக்கிறது மூலம் அதை ஈஸியாக குறைச்சிடலாம். ஆனா இந்த உட்புற குரலொலி, இந்த சுய பேச்சு இருக்கே, அதை அடக்கணுங்கிறது இயலாத காரியம். ஒண்ணு வேணா செய்யலாம், அதை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டு ஆழ்மனதனுடைய குரலிலே நாம் கவனத்தை செலுத்தலாம். நாம அமைதியிலும் தனிமையிலும் ஆழ்ந்து போயிருக்கிறப்ப நம்முடைய அடி மனதின் குரல் ஆழத்திலிருந்து எழுந்து வருவதை தெளிவாக உணர முடியும். அதிலே பரபரப்போ, பயங்களோ, கவலைகளோ, கண்டனங்களோ இருக்காது. அதை வாழ்விலே வரும் நபர்களோ, நிகழ்வுகளோ, சூழல்களோ, எதிர்பார்ப்புகளோ பாதிக்காது. ஆழ்ந்த சிந்தனை, தெளிந்த மனசு, அழுத்தமான உள் உணர்வு இருக்கிறப்ப இந்த ஆழ் மனதனுடைய குரலுடைய தெளிவா கேட்கலாம். நாம போற பாதை சரியில்லை, இந்த பிரச்சனையை இதோட விட்டுடணும், இந்த பழக்கத்தை நிறுத்தணும் போன்ற தெளிவான தீர்க்கமான உள் உணர்வுகள் ஆழமாக அழுத்தமாக எழுந்து வந்தா அதுதான் ஆழ் மனதின் குரல் என்பதை அறிஞ்சிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
இது காலங்களை கடந்து வாழ எல்லையில்லா எழில் வழி காணொலி அலைவரிசை.
ஆழ் மனதின் குரலொலியை நாம் கேட்கும்போது அது நம்முடைய சிந்தனைகள், முனைப்பு உணர்வுகள், மதிப்பீடுகள், குறிக்கோள்கள் ஆகியவற்றுடைய உண்மையான ஆழத்தை தெரிந்து கொள்ளவும், அதன் மூலமாக நம்முடைய சுய விழிப்புணர்வை வளமாக வளர்த்து கொள்ளவும் உதவும். அது நம்முடைய கடந்த கால காரியங்களும் நிகழ்வுகளும் அனுபவங்களும் எப்படி நிகழ்காலத்தை பாதிக்கிறது என்பதை காட்டும். நாம பல்வேறு சூழல்களிலே புரிந்த எதிர்வினைகள் என்னென்ன, அதன் பின்னே ஒளிந்திருக்கும் பேட்டர்ன்ஸ் என்று சொல்லுகின்றோமே, அந்த வரி வடிவங்கள் என்னென்ன, அது எங்கிருந்து வருகிறது, எதிலிருந்து புறப்படுகிறது, அதனுடைய மூலாதாரம் என்ன என்பதையெல்லாம் எடுத்து காட்டும். ஆழ் மனதினுடைய குரலை நாம் கேட்கும் போது அது நம்முடைய பலங்களையும் பலவீனங்களையும் தெரிந்து கொள்ள உதவும். அப்படி தெரிஞ்சுக்கிட்ட நிறைகளையும் குறைகளையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு நம்மை நாமே ஏற்றுக்கொள்வது எப்படி, மதிப்பது எப்படி என்பதையெல்லாம் சொல்லித்தரும். நாம யாரு, இங்கே எதற்காக வாழ்கிறோம், என்னத்தை சாதிக்க போகிறோம் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்தும். அதோடு மட்டுமல்லாமல் நாம் வாழ்ற இந்த சமுதாயத்தினுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் தாண்டிய மதிப்பீடுகளையும் நமது உண்மையான உள்ளார்ந்த மதிப்பீடுகளையும் அதிலிருந்து புறப்பட்டு எழுகின்ற ஏக்கங்களையும் தாக்கங்களையும் மன எழுச்சிகளையும் மன ஓட்டங்களையும் மன போக்குகளையும் வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். இத்தனை பயன்களையும் நீ பெற வேண்டும் என்றால் உடனே நீ உன்னுடைய உள்ளுணர்வின் உள் மனதின் குரல் ஒலியை கேட்க ஆரம்பி. அதன் வழியாக உன்னுடைய சுய விழிப்புணர்வை அமோகமாக வளர்த்துக்கொள்.
வளமாக வாழ்வை வாழ்ந்து விடு. வையகத்திலே சுடர் விளக்காய் ஒளிர்ந்து விடு. சரி, நேரமாகிவிட்டது. இனி அடுத்த காணொளியிலே நாம் சந்திப்போம்.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை மறக்காம பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இதை உங்க நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்க. உங்களுடைய கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.